இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன திரையில சூப்பர் ஹிட் சீரியல்களில் ஒன்று ரோஜா. சன் டிவியில் 2018 இருந்து ஒளிபரப்பான இந்த serial கடந்த 2022ஆம் ஆண்டு நிறைவடைஞ்சிருந்தது. மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று டிஆர்பியில் பட்டையை கிளப்பின இந்த serial முடிவுக்கு வந்த நிலையில ரசிகர்கள் வருத்தம் அடைஞ்சிருக்காங்க. ரோஜா 2 எப்பொழுது அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. இந்த நிலையில 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் தற்பொழுது ரோஜா 2 குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு sun TV வெளியிட்டிருக்காங்க. அர்ஜுன் ரோஜாவோட மகள் மலரோட கதை இது அப்படின்னு இந்த ப்ரோமோல தெரிவிச்சிருக்காங்க. ரோஜாவா நடிச்சு நம்மளோட மனங்களை கவர்ந்த நடிகை பிரியங்கா நல்காரி தான் ரோஜா 2விலையும் கதாநாயகியா நடிக்கிறாங்க. ஹீரோவா நடிகர் ரியாஸ் கான் நடிக்கிறாரு. மேலும் எதிர்நீச்சல் serial மூலமா பிரபலமாகி இருக்கிற ஹரிப்ரியா மற்றும் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படம் புகழ் ராஜ்குமாரும் ரோஜா 2 சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.